வணக்கம். நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் நக்சா திட்டத்தின் அளவீடு முறைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையின் சார்பில் நில ஆவணங்களை நவ நவீனமயமாக்கும் நக்சா திட்டத்தின் நில அளவை அளவீடு செய்யும் முறையினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாவட்ட பணியாளர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆளில்லா ட்ரோன் மூலம் அளவீடு செய்யப்படும் எல்லை பரப்பினை சென்சார் மூலம் நிர்ணயித்து நில ஆவணங்கள் பதிவு செய்யப்படுவதை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தின் கீழ் நக்சா திட்டம் அரியலூர் நகரத்தில் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஆளில்லா ட்ரோனை பயன்படுத்தி நில அளவை மேற்கொண்டு புவி அமைவிட புள்ளிகளுடன் கூடிய புல வரைபடங்களை உருவாக்கி அவற்றை உள்ளாட்சி அமைப்புகளால் பேணப்படும் சொத்து வரி சொத்து வரிக்கான தரவுகளுடன் இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு நில அளவை செய்து தயார் செய்யப்பட்ட வரைபடத்தில் ஏதேனும் ஆட்சேபனை இருப்பின சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்கள் உரிய அலுவலர்களிடம் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். புவி அமைவிட புள்ளிகளுடன் கூடிய புல வரைபடங்களும் சொத்து வரி தொடர்பான தரவு தரவுகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட நில ஆவணங்கள் நில உரிமைதாரர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
किलोमीटर में। हाँ, तो वही बैठेगा ना, मैं बता रहा हूँ, सोलह सोलह किलोमीटर बैठेगा। Aircraft aircraft speed seventy minute per second.
So it will be flying like this in a cross grid actually. It will go
கிரிட்டு திரும்பி கிரிட்டு பண்ணி கிரிட்லேயே ட்ராவல் பண்ணுறது. கிரிட்லேயே ட்ராவல் பண்ணி திரும்பி இதில் சர்க்கிள் கொடுத்து மறுபடியும் கிரிட் இந்த ஃபுல் கிரிட்லேயே அப்படி ட்ராவல் பண்ணிட்டு இந்த
from the particular location it will take off. Uh, it will maintain a decent location and then it will fly. It will fly like this in the cross.
ஆ அது இந்த ஒரு டூ கிலோமீட்டர் இருக்காது மேடம். இதை பொறுத்த வரைக்கும் இரநூறு மீட்டர் மேடம். இரநூறு மீட்டர் இருக்கும் மேடம். இரநூறுக்கு இரநூறு மீட்டர் இருக்குன்னா நாலு அதாவது பாயிண்ட்.